قال أسلمت لرب العالمين. அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம் கட்டுப்படுங்கள். உடனே சொன்னார்கள், கட்டுப்பட்டு விட்டேன் யா அல்லாஹ். அவ்வளவுதான். சம்பவங்கள் எழுதுவார்கள், அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹத்னா செய்யும்படி சொன்னான் எண்பது வயதில். எண்பது வயதிலே தான் ஹத்னா செய்யும்படி சொன்னான். ஹத்னா செய்வதற்கான எங்களுடைய கத்தி எவ்வளவு கூராக இருக்கும், எவ்வளவு கூராக இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹத்னா செய்வதற்கு கூரில்லாத கத்தியோடு சென்று விட்டார்கள். ஹத்னா செய்து விட்டார்கள். அல்லாஹ் கேட்டான், ஏன் இப்ராஹிம் இவ்வளவு அவசரம்? யா அல்லாஹ், உனது கட்டளையை நான் ஒரு நாளும் பிற்படுத்த மாட்டேன், நான் பிற்படுத்த மாட்டேன். அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன். இன்று நாங்க தாடி வைக்கிறோமா? முதல் தாடி வைத்தது யார்? இன்று மீசையை வெட்டுகிறோமா? முதல் மீசை வெட்டியது யார்? கக்கத்து முடியை பிடுங்குகிறோமா? முதல் முதலாக பிடுங்கியது யார்? மர்மஸ்தான முடியை வலிக்கிறோமா? முதல் வலித்தது யார்? அஷ்ருமினல் ஃபித்ரா. நபி அவர்கள் சொன்னார்கள், பத்து அமல் நபிமார்களுடைய அமல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அமல். அல்லாஹ் எத்தனை வருடம் கழித்தும் அதை வைத்திருக்கிறார். ஹத்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாடி வளர்த்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நகங்களை வெட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மிஸ்வாக் செய்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கண்ணியமிக்க சகோதரர்களே, கானித்தன் லில்லா, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து பாருங்கள், அல்லாஹ் உங்களை சாதனையாளனாக அல்லாஹ் ஆக்குவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விசேடமான வார்த்தைகள் ஒன்றுதான். வஜ்ஜஹ் தோதுரோமே, வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين. வேறு வார்த்தையில சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றார், இன்ன ஸலாத்தி வ நுசுகி ومحياي ومماتي لله رب العالمين. யா அல்லாஹ், என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கம், நான் வாழ்றது, நான் மௌத்தாகிறது எல்லாமே உனக்கு மட்டும்தான் யா அல்லாஹ். அல்லாஹ் நேசராக ஆக்கினானா இல்லையா? ஹலீல். அதனால தான் சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்களாகிய நாங்கள் எல்லோருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றுகிறோம்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மா கான இப்ராஹீமு யஹூதிய்யன் வலா நஸ்ரானியா வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யஹூதியும் அல்ல, கிறிஸ்தவரும் அல்ல, அவர் முஸ்லிம். ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் சாதனையாளர், சாதனையாளர். உலகத்தில் ஒரு சாதனையாளன், காத்தான்குடியில் பிறந்த ஒரு சாதனையாளன் சாதிப்பதென்றால் வீட்டுக்குள் இருந்து யாரையும் தெரியாமல் கஷ்டப்படாமல் சாதிக்க முடியாது. பல சோதனைகளுக்கு முகம் கொடுத்தவர். நும்ரூதுடைய சோதனைக்கு முகம் கொடுத்தார்களா இல்லையா? நெருப்பில் போடப்பட்டார்களா இல்லையா? ஃபிரௌனுடைய மிஸ்ரை ஆண்ட ஃபிரௌன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி சார்ரா கைது செஞ்சிட்டான். கைது நடந்துட்டு சார்ராவை புடிச்சிட்டான். அழகான பெண்களை கைது செய்வது ஃபிரௌனுடைய பழக்கம். அறைக்குள் எடுத்து விட்டான் சார்ராவை. என்ன செய்தார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பழக்கி கொடுத்திருந்தார்கள். ஒது எடுத்தார்கள், இரண்டரக்கா தொழுதார்கள், துவா செய்தார்கள். கை கால் சொத்தி ஆகிவிட்டு ஃபிரௌன் சொன்னான், இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்து ஃபிரௌன் அல்ல, இது மிஸ்ரை ஆளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்வது ஃபிரௌன் என்றுதான். சொன்னான், மன்னித்து விடு, நான் நெருங்க மாட்டேன், துவா கேளு, சரியாகட்டும். திரும்ப துவா கேட்டார்கள், சரியாகியது. திரும்ப நெருங்கினான் சார்ராவை பிடிப்பது. திரும்ப துவா கேட்டார்கள், சொத்தி ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் அந்த மன்னன் கொடுத்ததுதான் ஹாஜர். சார்ராவுடைய வேலைக்கு தன்னுடைய மகள் ஹாஜரை கொடுத்ததாகவும் அல்லது வேறொரு பெண்ணை கொடுத்ததாகவும் வரலாறு சொல்கிறது. தன்னுடைய வாப்பாவோடு பேசினார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆசர் ஹிஜ்ரத், ஊரை விட்டு போறது என்பது லேசா? மன்னாரை விட்டு ஜஃப்னாவை விட்டு வந்தவர்களிடம் கேளுங்கள், திரும்ப எழும்பி வருவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் செல்லும். ஹிஜ்ரத் செய்தார்கள். இவ்வளவெல்லாம் அல்லாஹ் சோதித்துதான் அவரை கடைசியாக அல்லாஹ் சொன்னான், وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فأتمهن قال إني جاعلك للناس إماما. அல்லாஹ் சொல்கிறார், நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதித்தோம், அனைத்திலும் வெற்றி கொண்டார். வெள்ளிக்கிழமை ஓதுவோமே சூரத்துல் அலா. சூரத்துல் அலாவுடைய கடைசி ஆயத்து என்ன? ஃபீ சுஹுஃபி இப்ராஹீம, ஆ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தொழுகையில் ஒவ்வொரு தொழுகையுடைய சலவாத்திலும் சலவாத் இப்ராஹீமியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வபாரிக் அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம். சாதனை, இதுதான் சாதனை சகோதரி.